Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு ட்ராவலிங் vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, திருவான்மியூர் தான் போகிறோம். ஏன்னா சண்டே பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு திருவிழா. தேருக்கு கூட நான் போகல. அதனால் சரி, போன வருஷமும் அப்படியே தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் திருவிழாவுக்கு தான் போயிருந்தேன். அதனால் வந்து வெள்ளிக்கிழமையே போயிட்டோம். ஞாயிற்றுக்கிழமை தான் லாஸ்ட்டு திருவிழா. சரி, நாங்கள் சீக்கிரமாக கிளம்பிட்டோம்னு சொல்லிட்டு வேளச்சேரியில் வந்து அல்தாஃப் ஃபுட் கோர்ட்டுன்னு சொல்லி ஒரு கடையில் போய் சாப்பிட்டோம். தக்காளி சாதத்தை விட குஸ்கா வந்து மோசமாக இருந்துச்சு. நல்ல வேளை நாங்கள் வந்து பிரியாணியில் எதுவும் ஆர்டர் பண்ணல. சரி, எதுக்கு வேஸ்ட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டோம் ஒரு வழியாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வீட்டுக்கு போயிட்டு பேகெல்லாம் வச்சுட்டு மூஞ்சிலாம் கழுவிட்டு, அதுக்கப்புறம் அக்கா வந்து ப்ரௌனி ஸ்டால் போட்டிருந்தா கோவிலாண்ட திருவிழாக்கு. அதனால் அங்கே போயிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து தூங்கிட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து டிஃபன் நான் தான் செஞ்சுருந்தேன். வீட்டில் தோசையும் வேர்க்கடலை சட்னியும் செஞ்சுருந்தேன். ஏன்னா பெரியம்மா வந்து வெள்ளிக்கிழமையே வந்து திருச்செந்தூர் போயிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் பெரியம்மா வந்தாங்க. அதுக்கு அதனால தான் நான் தான் லஞ்சு டிஃபனு எல்லாமே நான் தான் செஞ்சுருந்தேன். சனிக்கிழமை வந்து சாமி கடல் குளிக்க போச்சு. எப்போவுமே வந்து திருவிழாக்கு முன்னாடி நாள், லாஸ்ட்டு திருவிழாக்கு முன்னாடி நாள் வந்து சாமி வந்து கடல் குளிக்க போயிட்டு வரும். குப்பத்தில் இருக்கவங்களாம் வந்து அந்த கலர் பவுடர்லாம் பூசிக்கின்னு இந்த மாதிரிலாம் நல்லா ஜாலியாக விளாடுவாங்க. அதுக்கப்புறம் சாமி தூக்கிட்டு வர்றவங்களுக்கு ஜூஸு, மோர், அதுக்கப்புறம் அன்னதானம் போடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அப்புறம் நாங்களும் போய் வெளியே நின்று சாமியெல்லாம் பார்த்தோம். அப்புறம் நெக்ஸ்ட் டே லாஸ்ட் டே பார்த்திங்கன்னா அக்கா வந்து லாஸ்ட் டே கடை போட்டிருந்தா ப்ரௌனி ஸ்டாலு. அதுக்கப்புறம் அவகிட்ட போயிட்டு கொஞ்ச நேரம் அங்கே தான் உட்காந்துட்டு இருந்தோம். அப்புறம் அவள் கடையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி பார்க்கறதுக்காக கிளம்பிட்டோம் நாங்கள். சாமி கரெக்டாக எத்தனை மணிக்கு, ஒரு பதினோரு மணிக்கு மேலே தான் வந்து வந்திருக்கோம். அப்போது பார்த்திங்கன்னா சாமி ஃபஸ்ட்டு வந்து நடனம் ஆட வைப்பாங்க. நடனம் ஆனதுக்கப்புறம் தான் போயிட்டு இந்த வெள்ளியங்கிரி விமானத்தில் போய் சாமியை உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஊர்வலம்லாம் போக ஆரம்பிக்கும். இந்த வெள்ளியங்கிரி விமானத்தில் நடக்கிறத வந்து எந்த கோவில்லையுமே இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. எப்போவுமே பண்ணுற ஒரே கோவில்னால் அது திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயிலில் மட்டும்தான் பண்ணுவாங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும், அவரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா யூடியூப்பில் வந்து டெம்பிள்ஸ் ஆஃப் திருவான்மியூர்னு சொல்லிட்டு அவங்களோட சேனல் இருக்குது. அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சாமியை பற்றின வீடியோ எல்லாமே ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. இதில் வந்து நிறைய சாமி இருக்கும் குட்டி குட்டியாக. அந்த சாமிங்களை வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க பார்த்தாங்கன்னா அந்த சாமி ரூபத்திலே வந்து குழந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்கள வந்து பார்க்க விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் சாமி பொறுமையாக தான் கிளம்பும். ஏன்னா சாமி வந்து செம்ம வெயிட்டாக இருக்கும், பொறுமையாக கிளம்பும். அப்புறம் நாங்களும் சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு போய் தூங்குறதுக்கு ஒன்றரை கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுநாள் திங்கக்கிழமை வந்து நான் காஞ்சிபுரம் கிளம்பிட்டேன். வர வழியில் பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச பிரெட் ஆம்லெட் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.